Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி உதிரி உதிரியாக நல்ல டேஸ்டியாக வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் Sesu Samayal Tamil சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுக்க மறந்துடாதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் ஒரு அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு 100 ml அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 4 ஏலக்காய், ஒரு 6 போல் கிராம்பு, ஒரு 2 துண்டு பட்டை, அப்புறம் 2 அன்னாசிப்பூ, இது எல்லாமே சேர்த்து ஒரு 2 பிரிஞ்சி இலையையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது இதில் ஒரு 3 வெங்காயத்தை நல்ல நீள வாக்கில் அரிஞ்சு அதை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். ஏன்னா இதுக்கு வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் வதக்கணும். இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகும்போது நமக்கு பிரியாணி வந்து நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இதில் ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு 3 தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா அந்த ஆயிலில் மசிஞ்சு ஆயில் வந்து தனியாக பிரியிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதுக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா இந்த ஆயிலில் நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் மூடி வச்சு நம்ம வேக வைக்கும்போது அந்த தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த டைமில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் இந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது பிரியாணிக்கு நல்ல கலரை கொடுக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மூடியை வச்சு மூடி வச்சிடலாம். அப்போது எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும், நல்ல கலர் கிடைக்கும். இந்த டைமில் பாருங்கள் எவ்வளோ கலர் கிடச்சிருக்கு. இந்த டைமில் இதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் புதினா இலைகள் சேர்த்துக்கிறேன். நம்ம இன்றைக்கி 1/2 கிலோ அரிசியில் செய்ய போகிறோம். இது கூட ஒரு 50 கிராம் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
புதினாவும் தயிரும் அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த மசாலாவில் நல்லா பெரட்டி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டை வச்சு மூடி ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே வேக விடலாம். அது சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசிக்கு கணக்கு பண்ணி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கிண்ணத்தில் 2 கிண்ணம் அரிசி எடுத்துருக்கிறேன், அதாவது அரை கிலோ அரிசி. அதுக்கு ஒரு கிண்ணத்துக்கு 1.75 அளவுக்கு தண்ணி வச்சு 3.5 கப்பு தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். இது இந்த அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் வதக்கும் போதும் கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தோம், அதனால் பார்த்துக்குங்க. இப்போ இதை மூடி வச்சு அந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் உப்பு புளிப்பு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஒருவேளை புளிப்பு தேவைப்பட்டால் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை இதில் ஊற்றிக்கலாம். இதில் சரியாக இருக்குது. இந்த டைமில் நான் ஒரு அரை கிலோ பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துட்டு இந்த மசாலா கூட சேர்த்துருக்குறேன். சாரி, அந்த கிளிப் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. அரை கிலோ அரிசி இந்த கிண்ணத்துக்கு 2 கிண்ணம் அளவு இருந்தது. இந்த கிண்ணத்தோட அளவில் தான் நம்ம தண்ணி மெஷர் பண்ணி ஊற்றிருக்கிறோம். 1க்கு 1.75 அளவுக்கு நம்ம சேர்த்துருக்குறோம். அப்போது 2 கப்பு அரிசின்றதுனால நம்ம 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு தட்டை வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். ஃபுல் ஃப்ளேம்லேயே வைக்கலாம். மூடி வச்சுட்டு அரிசியும் தண்ணியும் சம அளவு வர்றது வரைக்கும் இதை நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மியாகணும். இப்போ அரிசியை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி இருக்குது. நமக்கு அரிசியும் தண்ணியும் சமமான அளவில் இருக்கும்போது நமக்கு பிரியாணி நல்ல உதிரி உதிரியாக சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணியும் கரெக்டாக சமமான அளவில் இருக்குது. இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை நல்லா கம்மி பண்ணிடலாம். எந்த அளவுக்கு சிம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி வச்சுடுங்க. இப்போது ஒரு தட்டை வச்சு மூடி, நான் இப்போ இந்த தட்டு இப்படி இருக்கிறதுனால நான் அதை திருப்பி போட்டுக்கிறேன். உங்ககிட்ட ஃப்ளாட்டான தட்டு இருந்ததுன்னா அதை வச்சு அதுக்கு மேலே நம்ம வெயிட் வைக்கணும். அதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணியை சூடு பண்ணி அதுக்கு மேலே வச்சுருக்கிறேன். இதை வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அந்த அளவுக்கு விட்டோம்னா நம்மளுக்கு நல்ல பூ போல் உதிரி உதிரியாக சூப்பரான பிரியாணி தயாராகிடும். இப்போ லாஸ்ட்டாக அதில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் மூடி வச்சு கிளறி பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும் பிரியாணி.
கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இதே போல் உதிரி உதிரியான பிரியாணி கிடைக்கும். இது யார் வேணாலும் செய்யலாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பரிமாறினீங்கன்னா உங்களை எல்லாருமே பாராட்டுவாங்க. நீயா செஞ்சேன்னு கேட்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.